மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களை வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்பொழுது தமிழகத்தையே அதிர்ச்சியான தகவலில் முழுந்து கொண்டிருக்கிறது என்றால் நமது செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததுதான். இப்பனே அதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனும் தவெகவுடன் இன்று இணையப் போகிறார்கள். அதாவது அதிகாலை பத்து மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து தவெகவுடைய கட்சி ஆஃபீஸ் தலைமைச் செயலகத்தில் வந்து இணைய போவதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது. அதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனென்று பார்த்தீங்கன்னா இப்பொழுது செங்கோட்டையனுக்கு ஒரு முக்கியமான பதவி கொடுத்தாச்சு. இப்பொழுது இவர்கள் இருவருக்கும் என்ன பதவி கொடுப்பார்கள் நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர்களுக்கு நிறைய தொண்டர்கள், நிர்வாகிகள் என பல பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னுரிமை தராமல் புதிதாக வந்தவர்களை சேர்க்கிறீர்களே அப்படின்ற கே கேள்விக்குறி வந்து பார்த்திங்கன்னா அக்கட்சியிலே எழும்பும். ஆகையால் வந்து இதனை வந்து பார்த்திங்கன்னா நமது விஜய் அவர்கள் சிந்தித்து ஆராய்ந்து தான் செயல்பட வேண்டும். அதாவது இவர்கள் மட்டும் சேர்கிறார்களா இல்லையா என்பதை ஃபஸ்ட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆல்ரெடி இப்போது செங்கோட்டையன் சேர்ந்து விட்டார், சத்யபாமா இணைந்து விட்டார். இப்பொழுதே தவெக கட்சி மிகவும் பலமாக காணுகிறது என்று எதிர்க்கட்சிகள் கூறுகிறார்கள். ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த கட்சி வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வெல்லப் போகுது என்று. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இதனை அடுத்து நிறைய பேர் வந்து தவெக இணைவதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள் மக்களே. ஆகையால் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அவர்களுக்கு என்னென்ன பதவி கொடுக்கிறார், அதாவது இந்த கட்சிக்கு தொண்டராகவும் நிர்வாகியாகவும் கடைசி வரைக்கும் உயிர் மூச்சாகவும் இருக்கும் ஆட்களுக்கு என்ன பதவி கொடுக்கிறார் என்று தெரியவில்லை. ஆகையால் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அரசியல் களம் எப்பொழுது எப்படி வேணாலும் மாறும். அதாவது நீங்கள் இன்னொரு விஷயம் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமது செங்கோட்டையன் அவர்கள் இருபது வயதில் கட்சியில் இணைந்தார். அதாவது எம்ஜிஆர் ஆரம்பித்ததில் அவர் கூட இருந்து முதலில் ஜெயித்தவர். அதாவது M G R first time election election அப்போ நிற்கும் பொழுது நம்ம அது செங்கோட்டையன் அவர்களுக்கு அவருக்கு ஆதரவாக நின்று வந்து பார்த்திங்கன்னா ஜெயிக்க வைத்தார். அதே போல் எம்ஜிஆர் போனதுக்கப்புறம் ஜெயலலிதாவுடன் கூட இருந்து அவரையும் ஜெயிக்க வைத்தார். இப்பொழுது விஜயுடன் இருக்கிறார். அதனால் விஜயை ஜெயிக்க வைப்பாரா அப்படின்ற விமர்சனங்கள் போய்கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் தெளிவாக சொல்லிட்டார், அடுத்த முதலமைச்சர் விஜய் தான் அப்படின்று. இதிலே வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்கள் மிக்க மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. இது தொடர்பான அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.